காதல் வாழ்வு என்பது மக்களுக்கும் நாட்டுக்கும் உலகத்துக்கும் சேவை செய்யும் உன்னத நோக்குடன் இணைந்து பயணிக்க வேண்டும் அப்படின்றத சொல்லி பிரம்மாண்ட வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் பாலும் பழமும். ஒரு படம் பார்த்து தங்கள் தொழிலையே நினைத்து பெருமிதம் கொண்டு அந்த படத்தின் நாயகனை பிரதி செய்து லட்சியமாக்கிய அதிசயம் நடந்த ஒரு திரைப்படம். நடிகர் திலகமே படத்தின் தலையாய உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லலாம். பட உலகத்துக்கும் முதிர்ச்சியற்ற ரசிகர்களுக்கும் நல்ல கலையை தன் உழைப்பென்ற ரத்தத்தால் அமுதாக்கி பலன் கருதாது கொடுத்து கொண்டிருந்தாரு. அவர் நடித்த அத்தனை படங்களும் ரசிகர்களை உயர்த்தி ரசனையை ஒரு படி மேலேற்றும் பணிகளை செய்தன. மற்றொரு புறம் ரசிகர்களை திருப்திப்படுத்தி அவன் ரசனை முன்னேறாமல் செய்து அவனுக்கு பழகிய விருப்பப்பட்ட விஷயங்களை கொடுத்து வியாபாரியாக போட்டியாளர்கள். இப்போதைய படித்த இளைஞர்கள் அதிகமான காலத்திலேயே கமல் போன்றவர்கள் இன்னைக்கும் திணறும் போது அந்த கால மந்தை கூட்டத்தின் நடுவே நடிகர் திலகத்தின் பணி எவ்வளவு மகத்தானது. நடிகர் திலகத்துக்கு பாலும் பழமும் திரைப்படத்துல தோதான திரைக்கதை அமைப்பு இருந்தது. கண்ணியமான லட்சிய உணர்வுள்ள மருத்துவராக ஆரம்பம், தன் லட்சியத்தை சுமக்கும் துணையை தேர்வு செய்யும் கட்டம், முரண்பட்டு நிற்கும் குடும்பத்தாரிடம் சங்கடம், லட்சிய மனைவியுடன் உணர்வு ரீதியில் காதலாகி கசிந்துருகும் இடங்கள், அவள் நோய்வாய்ப்பட்ட பிறகு எல்லாவற்றையும் துறந்து அவளுக்காகவே வாழும் வாழ்வு, பிரிவின் சோகம், தாபம், வேதனை, விரக்தி, குடும்பத்தால் சுமத்தப்பட்டு வேண்டா வெறுப்பாக இரண்டாவது திருமணம், மனைவியுடன் ஒட்ட முடியாமல் அவள் உணர்வுகளை தாண்ட முடியாமல் தவிப்பது, கண் பார்வை போன பின் நீலாவிடம் இயல்பாக அமையும் நடிப்பு, அவளிடம் உள்ளம் திறப்பது அப்படின்னு படம் முழுவதும் அவருக்கு கொடி நாட்ட தோதாக கதை காட்சிகள் எல்லாம் அமைந்தது. பாலும் பழமும் திரைப்படத்தில் இடம் பிடித்த மற்றும் ஒரு அற்புதமான பாடல் காதல் சிறகை அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடலை இசையரசி பி சுசீலா அவர்கள் அற்புதமாக பாடியிருப்பாங்க. சரோஜா தேவி பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. முக்கியமாக நோயில் வீழ்ந்து கணவரின் அளவு மீறிய ஈடுபாட்டோடு வரும் பணிவிடைகள்ல உருகி நெகிழ்ந்து அதே சமயம் கடமை மறக்கும் கணவரை எண்ணி மருகுவது, நீலாவாக வேடமிடும் போது கணவரின் காதல் கண்டு பெருமிதம் ஒரு புறம், தன்னிலை எண்ணி தன்னிறக்கம் மறுபுறம், இரண்டாம் மனைவியின் ஸ்தானத்திற்கு கொடுக்கும் மனிதம் அப்படின்னு முகபாவங்கள்ல பிரமாதப்படுத்துவாங்க. மின்னல் போல உணர்வுகளை வெட்டி வெளியிடுவாங்க. நட்பை விரும்பவும் செய்வாங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில் நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய ஃபிலிம் கெரியரில் நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.